எல்லாருக்கும் வணக்கம். Merry Christmas to all. இன்னைக்கு நம்ம செய்யார் பக்கத்தில் இருக்கிற பள்ளின்ற கிராமத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு அந்த மக்களை சந்திச்சு அவங்களுக்கு நம்ம டொனேஷன் பண்ண போகிறோம். நம்ம கூட யார் இருக்காங்கன்னா பிரதர் இருக்காரு.
எங்கள் ஃபேமிலியோட போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து ட்ரைவ் பண்ணுறாங்க.
செங்கல்பட்டு தாண்டி இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம் அந்த இடத்துக்கு. வாங்க, அங்கே போயிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ. ரெட் கலர் சட்டை போட்டிருக்காரு, அவர் தான் சேகர். அவர் தான் இப்போ நம்மளுக்கு வழிகாட்ட போகிறாரு. இங்கே பாருங்க, சின்ன பசங்களாம் வண்டி ஓட்டு போகிறானுங்க.
ஐயா, இது பாரு, டாக் தூங்குது. அது காட்டு காட்டு. டாக் ஏனையில இருக்கு. வணக்கம் சார். ஏம்மா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சா வந்து?
ஒரு அரை மணி நேரம் ஆச்சு சார்.
அப்படியா, சரி.
ஐயா வணக்கம். உங்க பேர் என்ன?
என் பேர் அந்தோணி.
அந்தோணி உங்க பேரா?
ஆமாம்.
எங்க வேலை செய்றீங்க?
ஆதித்யா ஸ்கூலில் வேலை பார்க்குறேன் ஐயா.
வேலை பார்க்குறீங்க.
ஆமாம். நான் பசங்களை ஏற்றம் இறக்கம் நாங்கள் ஒரு 13 பேர் இருக்கிறோம். அங்கேயே வேலை தான் எங்களுக்கு பசங்களை பராமரிப்பு.
எவ்வளோ நாளாக அங்கே ஒர்க் பண்றீங்க, வேலை செய்றீங்க?
நான் இது 5 வருஷமாக பண்ணிக்கிறேன்.
5 வருஷமா அங்கே தான் இருக்கீங்க.
அங்கேயே இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து செய்யார் மாதா கோயில் நைட்டு வாட்ச்மேனாக இருந்தேன். அதுக்கும் போயிட்டு நைட்டு பார்ப்பேன்.
நைட் பார்ப்பீங்க.
ஆமாம்.
அவரு காலைல பார்ப்பாரு.
ஆமாம்.
நீங்க காலைல பார்ப்பீங்க.
ஆமாம்.
நீங்க எத்தனை நாள் வேலை செய்றீங்க?
நான் 2010இல் போனேன்.
2010லேருந்தே ஒர்க் பண்றீங்க.
ஆமாம்.
நான் வந்து என் பேர் ஞானப்பிரகாசம்.
ஓகே.
நான் சொந்த ஊர் புன்னவாக்கம். நான் வந்து பயிர் வாட்ச்மேனாக வேலை செய்கிறேன். காலையில் போவேன், நைட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்.
அன்பான ஒரு காணிக்கை, அன்பளிப்பு.
வணக்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
சுலோசனா என் பேர்.
சுலக்ஷனாவா? இந்த இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க?
குடும்பம் ஒரு 500 குடும்பம் இருக்கும்.
இவங்க தான் சுலக்ஷனா.
எங்களுக்காக நீங்க வந்தீங்க, இந்த ட்ரெஸ் மூலியமா வர்றதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அந்த ஒரு இதுவாக நான் சரி இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து இது மாதிரி கொடுக்க போறாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு சந்தோஷமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
உங்களெல்லாம் பார்த்தது எங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமாகுது. ஏன்னா இந்த ஊருக்குள்ள நாங்க வந்ததே கிடையாது பள்ளின்றது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம இவரெல்லாம் இருக்கிறாரு வாட்ச்மேனு சேகர் சாரு, இது ராஜன் சாரு, அப்புறம் வந்து பேர் என்னம்மா,
தாத்தா.
அந்தோணி.
அந்தோனி சாரு. இவங்க எல்லாமே நம்ம சர்ச்சில் நம்மளுக்கு பல வருஷமா பழக்கமானவங்க.
சரி சரிங்கம்மா.
அவங்க மூலியமா இங்க எங்கெங்க வந்து நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க தான் கைட் பண்ணாங்க.
சரிங்கம்மா.
எல்லாத்துக்கும் மேல சுலக்ஷனா வந்து இங்க எங்க ஊருக்கு வாங்க, நீங்க கண்டிப்பா வாங்க மேம் சொன்னாங்க. அதனால இன்னைக்கு வந்தோம். ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்க வந்ததுக்கு.
சரிங்கம்மா.
எங்களோட ஒரு சின்ன காணிக்கை
ரொம்ப நன்றி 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 நன்றி.
இந்த கிறிஸ்மஸ்க்காக நம்மளும் வந்து புது ஆடை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு.
தேங்க்ஸ்மா.
Happy Christmas.
ம், சேம்.
உங்க பேர் என்னம்மா?
நிர்மலா ராணி.
நிர்மலாவா? இதான் உங்க வீடா?
ஆ, வீடு.
எவ்வளோ ரொம்ப நாளா இருக்கிறீங்களா?
ரொம்ப நாளா.
அப்படி தலைமுறை தலைமுறையா இருக்கிறீங்களா? அப்படி
இல்லை, இப்போதான் கல்யாணம்.
அப்படியா?
பசங்க இருக்கிறாங்க.
ரெண்டு பசங்க இருக்காங்களா? இதுக்கு முன்னாடி மாமியார் மாமனார் அவங்கெல்லாம் இல்லையா?
இருக்கிறாங்க. மாமியார் மட்டும் இருக்கிறாங்க, மாமனார் இறந்துட்டாரு.
அப்படியா? மாமியார் பார்க்கலாமா? மாமியார் வந்து சின்ன ஒரு இதுல இருக்கிறாங்கல்ல தனியா. இப்ப பேசுவாங்களா? படுத்துட்டு இருக்காங்க. சரி, தூங்குறாங்க, எழுப்ப வேண்டாம், தூங்குறாங்க. வேணாம் வேணாம் வேணாம்.
கண் தெரியாது.
சரி.
அவங்களுக்கு மட்டும் யாராவது நிக்க வச்சு கொடுத்துடலாம்.
அவங்களுக்கு எதனா போத்தினா உள்ளாமே குளிர்ல.
வாங்கிக்க மாட்டாங்க மேடம்.
இல்ல, போத்தி விடு.
வாங்கிக்குவாங்க, நம்ம கொடுத்தா வாங்கிக்குவாங்க. யாரை எவ்வளவு
ஆமா ஆமா, சரி சரி சரி. ஹாப்பி கிறிஸ்மஸ்மா.
இங்க ஒரு பாட்டியை பார்த்தோம். இங்க சொன்னாங்க அவங்க வந்து உடம்பு முடியாத படுத்துட்டு இருக்காங்கன்னு.
அம்மா ஸ்தோத்திரமா, ஹாப்பி கிறிஸ்மஸ். கேட்கலையா? சரி. இவங்க எப்படிப்பா சாப்பாடுலாம் தெரியல. அம்மா சாப்பாடுலாம் எப்படி உங்களுக்கு? யாரும் இல்லையா?
ஆக மாட்டாங்க, இருக்கிறாங்க.
அப்படியா? நடப்பீங்களா? நடந்து போவீங்களா?
நடக்க முடியாதா?
நடக்க முடியாது.
இடுப்பு ஒடிஞ்சு போயிட்டா நான் உட்காந்து.
ஓ, இடுப்பு எப்போ உடைஞ்சது உங்களுக்கு?
பஸ்லேருந்து கீழே விழுந்துட்டேன்.
ஓ, கீழே விழுந்துட்டீங்க.
பஸ்லேருந்து கீழே விழுந்துட்டேன்.
சரி சரி.
இப்ப சாப்பாட்டுக்கெல்லாம் என்னம்மா பண்றீங்க?
சாப்பாடு யாருன்னா கொஞ்சம்
கொடுப்பாங்களா? இப்ப பாத்ரூம் போறது, டாய்லெட் போறதெல்லாம் எப்படி போறீங்க? நவுந்து நவுந்து. உங்களுக்கா வெத்தலை பாக்கு காசு தரவா? சரி தரேன்.
அம்மா, எங்களால முடிஞ்ச காணிக்கை உங்களுக்கு தரோம் உங்களுக்கு. இந்தாங்க. நன்றிம்மா.
நடக்க முடியாது.
இல்ல இல்ல, கண்ணு தெரியுதுங்களா உங்களுக்கு?
கண்ணு தெரியுது, தெரியுது. இந்த கண்ணு தெரியுது நல்லா. இந்த கண்ணுல தான் வந்து சிறுமூலையில ரத்தம் ஓட்டம் கிடையாது.
பசங்க யாரா இருக்காங்களா உங்களுக்கு?
பொண்ணுங்கிறாங்க, பசங்க கிடையாது, புள்ள கிடையாது.
யாரும் இல்ல.
யாரும் கிடையாது, புள்ள கிடையாது.
தனியா இருக்கீங்களா நீங்க?
தனி தான் கிளம்பா.
உங்களுக்கு புள்ள இருக்காங்கன்னு இறந்துட்டாங்களா? என்ன வயசுலமா? பொண்ணு இருக்குதானா?
பொண்ணு இருக்கு.
பொண்ணு இருக்கிறாங்க.
ஆ, இப்ப நீங்க சாப்பாடுலாம் எப்படிம்மா உங்களுக்கு? மருமக கூட தான் இருக்கிறீங்களா? சந்தோஷம். சரி சரி சரி.
உங்களால நடக்க முடியுதா? உங்களுக்கு குச்சி வச்சு அவங்க நினைக்கிறீங்க?
ஆ, சரிம்மா.
சரிங்கம்மா, எங்களால் முடிஞ்ச உதவி. Happy Christmas.
Christmas.
நன்றிம்மா.
நன்றி. பத்திரமா போங்க.
பாய்மா.
நிறைய சந்தோஷம், நிறைய.